இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 118ல இருந்து 121 வரைக்கும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும்.
வகால அல்லதீன லா யஅலமூன லவ்லா யுகல்லிமுனா அல்லாஹு அவ் தஅதீனா ஆயாத்துன் கதாலிக கால அல்லதீன மின் கப்லிஹிம் மிஸ்ல கௌலிஹிம் தசாபிஹத் குலூபுஹும் கத் பையன்னல் ஆயாத்தி லிகௌமின் யுகினூன். இன்னா அர்சல்நாக பில் ஹக்கி பசீரன் வ நதீரன் வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். வலன் தர்லா அன்க அல் யஹூது வலா அன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. வலைனி அத்தபஅத அஹ்வாஅஹும் பஅதல்லதி ஜாஅக்கும் மினல் இல்மி மா லக மினல்லாஹி மிவ் வலி வலா நசீர். அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்திஹி உலாயிக யுமினூன பிஹி வமன் யக்ஃபுரு பிஹி ஃபஉலாயிக ஹுமுல் ஹாஷிரூன்.
பை வேர்ட் பார்த்துடலாம். வ கால அல்லதீன லா யஅலமூன, அதாவது லா யஅலமூன அப்படின்னு பார்த்தோம்னா அறியாது உள்ளவர்கள், அறிந்து கொள்ளாமல் உள்ளவர்கள், எதையும் தெரிந்து கொள்ளாமல் உள்ளவர்கள் இருக்கின்றார்களே, அல்லதீன இருக்கின்றார்களே, அவர்கள் கூறுவது. வ கால என்ன சொல்றாங்க? லவ்லா அப்படின்னா ஒய் not, ஏன் பண்றதில்ல, ஏன் செய்யறதில்ல, இல்லையே ஏன் அப்படின்னு அந்த மாதிரி ஒய் not. என்ன கேட்குறாங்க? கல்லிமுனா அல்லாஹூ, இறைவன் நம்மிடம் பேசுவதோ, அவ் அல்லது தல்தீனா, தல்தீனா ஆயாத்தும், அத்தாட்சிகளை நம்மிடம் கொண்டு வருவதோ இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கதாலிக்க அவ்வாறே, கால அல்லதீன மின் கபலிஹிம் மிஸ்ல கௌலிஹிம், அவர்கள் கூறுவது போன்ற. மிஸ்ல அப்படின்னா சிமிலர், உதாரணம், அது போன்ற அப்படின்னு அர்த்தம், போன்றதுன்னு அர்த்தம், எக்ஸாம்பிள். கௌலிஹிம் அவர்கள் கூற்றை போன்றே அவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இந்த மாதிரி அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்களே, அவங்களும் இதே போலதான் சொல்லியிருக்கிறாங்க. தசாபிஹத் குலூபுஹும், தசாபிஹத் அப்படின்னா வந்துட்டு சிமிலர், ஒன்றுக்கொன்று ஒப்பானதாக அப்படின்ற ஒரு அர்த்தம், சிமிலர் ரிசம்பிளன்ஸ் சொல்லிட்டு அர்த்தம். ஸோ ரிசம்பிள் ஆகுது. குலூபுஹும் அவர்களுடைய இதயங்களுக்கு ஒப்பாகவே இவர்களுடைய இதயங்களும் சிமிலரா இருக்குது, ஒப்பானதாக இருக்கின்றது அப்படின்றத சொல்லப்படுது. கது திடனாக, பையனா, நம் பையனா அப்படின்னா வந்துட்டு நாம் தெளிவுபடுத்துகின்றோம். எதை தெளிவுபடுத்துகின்றோம்? அது ஆயாதீன், அத்தாட்சிகளை நாம் தெளிவுபடுத்துகின்றோம். லீ கௌமின் யுக்கீனூன், அதாவது யக்கீன், யக்கீன்ற வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுல இருந்து வரக்கூடியதுதான் யுக்கீனூன். ஸோ உறுதி கொள்கின்ற மக்களுக்கு, கௌம் அப்படின்னா வந்துட்டு மக்கள். ஸோ கௌம்ன்ற வந்துட்டு நிலைப்பாடு அப்படின்ற ஒரு அர்த்தமும் இதுக்குள்ள அடங்கி இருக்கு, மக்கள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அடங்கி இருக்குது. ஸோ உறுதி கொள்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அத்தாட்சிகளை நாம் வந்துட்டு நிச்சயமாக திடனாக தெளிவுபடுத்துகின்றோம் அப்படியும் வாசிக்க முடியும். உறுதி கொள்கின்ற மக்களுக்கு அத்தாட்சிகளை திடனாக தெளிவுபடுத்துகின்றோம் அப்படின்னு வாசிக்க முடியும். உறுதி கொள்கின்ற அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. நான் ஒன்னு உறுதியா சொல்றேன் அப்படின்னா நம்ம எப்படி அந்த வார்த்தையை வந்து எப்போ நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா 2-3 தடவை 4-5 தடவை அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதை வந்து கிளியரா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதாவது கிளியர் பண்ணியிருப்போம். இப்படிதான் இயங்குதா, இப்படிதான் நடக்குதா அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம ஒரு சில விஷயத்த நம்ம வந்து ஓரளவுக்கு வெரிஃபையும் பண்ணியிருப்போம், அனலைசேஷன் பண்ணியிருக்கும் போது தான் நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி எதாவது உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மக்கள் இருப்பாங்க இல்லையா. இது தவறு, ஒரு விஷயத்தை ரிஜெக்ட் பண்றதாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்றதாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு அனலைசேஷன் பண்ணி உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த செயல்பாடுகளை செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரியான மக்களுக்கு அத்தாட்சிகளை நிச்சயமா தெளிவுபடுத்திக்கிட்டு தான் இருக்கின்றோம் அப்படின்ற அந்த விஷயம் வந்து இங்க நினைவூட்டப்படுது. அடுத்து இன்னா நிச்சயமாக நாம், அர்சல்நாக உன்னை அனுப்புகின்றோம். க அப்படின்னா வந்துட்டு உன்னை, நானா வந்துட்டு ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல், அர்சல்னா அனுப்புறது, உன்னை அனுப்புகின்றோம். பில் ஹக் சத்தியத்தை கொண்டு அனுப்புகின்றோம். பஷீரன், பஷீரன் அப்படின்னா வந்துட்டு நற்செய்தி, அப்புறம் வந்துட்டு இன்ஃபர்மேஷன், அதாவது ஜீவிதம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு ஜீவன் அளிக்க, இந்த விஷயத்தை கேட்டோம்னா ஒரு ஜீவனே வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அப்போ வந்து ஜீவன் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. சில நேரம் வந்துட்டு ஜீவன் அளிக்கக்கூடிய செய்தி வந்து தண்டனையை கொண்டு கூட நடக்கும். அதாவது ஒரு சொல்லி நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம், சொல்லி கேட்கல. அங்க சின்ன குழந்தைங்களை வச்சு பார்ப்போமே, ஏதாவது ஒரு கார்னர்ல நின்று விளையாடும் போது கீழே விழுந்துருவாங்க அப்படிங்கும் போது நார்மலா சொல்லுவோம். அப்படி புரியல தாண்டி ஆடுறாங்கன்னா கீழே விழுந்து அடிபட்டு இப்படி கார்னர்ல நின்று விளையாடக்கூடாது, இதுக்கப்புறம் வந்துட்டு ஒழுங்கா சேஃபா விளையாடணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உணர்த்தப்படுது இல்லையா. ஒரு ஜீவிதம், அடுத்து உயிரோட்டமான ஒரு செய்தியை வந்துட்டு உணர்த்தப்படுது. அது நல்ல விதமாகவும் நடக்கும். அதை கேட்காத போது, சரியா கவனிக்காத போது, குர்ஆன்லயே வரும் இல்லையா, துன்பமிக்க தண்டனையை கொண்டு நற்செய்தி அளிப்பீராக அப்படின்லாம் வரும் இல்லையா, அந்த இடத்துல அந்த பஷரன் தான் வரும்.
ஸோ பஷர்ன்ற வார்த்தைக்கு வந்துட்டு ஜீவிதம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அதே சமயத்துல அந்த பஷீர் அப்படின்ற வரும்போது மனிதர், மானிடர்கள் அப்படின்ற அர்த்தத்திலையும் சில இடத்துல மொழியாக்கம் பண்ணுவாங்க. அப்ப பஷீர் அப்படிங்கும் போது மானிடரை மட்டும் இப்ப குறிக்கிறது இல்லை. இப்ப ஜீவன் அளிக்கக்கூடிய செய்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதன் அடிப்படையிலேயே அந்த வார்த்தைகளை அனலைசேஷன் பண்ணும்போது பஷீர் பஷர்ன்ற வார்த்தை அனலைஸ் பண்ணும்போது அதற்கு வந்துட்டு ஜீவராசிகள் அனைத்தையும் வந்துட்டு கவர் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையாக அது இருக்கு. நீங்களும் தனிப்பட்ட முறையில அதை டிக்ஷனரியில நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிறீங்க. அந்த அப்படியே அதே சமயத்துல அந்த பஷீர்ன்ற வார்த்தை குர்ஆன் எப்படி பயன்படுத்துதுங்கிறத சிந்திச்சு பார்க்கும்போது அது ஜீவராசி அனைத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபீல் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இப்ப சத்தியத்தை கொண்டு உன்னை அனுப்புகின்றோம், ஜீவிதமாகவும் அதாவது ஒரு நற்செய்தியாகவும் நதீரன் ஒரு எச்சரிக்கையாகவும் வந்துட்டு நம்ம இதை சத்தியத்தை கொண்டு அனுப்புகின்றோம். வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபி ஜஹீம், அஸ்ஹாபி அல் ஜஹீம். ஜஹீம்னா வந்துட்டு பிளேசிங், நெருப்பு கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நெருப்பு மிக்க எரிச்சல் மிக்க தோழர்கள் இருக்காங்க இல்லையா, கூட்டாளிகள், அவங்களை குறித்து நீ வந்துட்டு விசாரிக்கப்பட மாட்டீர், வினவப்பட மாட்டீர், நீ வந்து எடுத்து சொல்றது மட்டும்தான் உன்னுடைய வேலை அப்படின்ற அந்த உணர்வு வந்து நீங்க இருக்கு. நீ வந்து நிர்பந்தம்லாம் செய்ய வேண்டாம். ஜஸ்ட் நீ உனக்கு என்ன தெளிவு கிடைச்சதோ உன்னுடைய வாழ்க்கையில பட்டு வந்து நல்லா சமாதானமா எப்படி வாழ்றதுன்னு சொல்லிட்டு ஒரு நற்செய்தியும் இருக்கும். சில விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளணும், ஒரு எச்சரிக்கையோட விழிப்புணர்வோட சில விஷயங்கள் நம்ம வந்து நடந்து கொள்ளணுன்ற விஷயம்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு நீயும் அதன்படி வாழ்ந்து உனக்கு உன்னுடைய சுற்றத்தார்களுக்கு நீ அழகான முறையில எடுத்து சொல்லும் பொழுது அதை சில பேர் இப்போ புரிஞ்சுக்கிற மாட்டாங்க, ஏத்துக்கிற மாட்டாங்க. அதுக்காக நீ நிர்பந்தம்லாம் பண்ண வேண்டாம். அவர்களுடைய செயல்கள் குறித்து அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு. இந்த க அப்படிங்கும் போது உன்னைங்கிறத, அந்த உன்னைங்கிறது யாரு? ஃபர்ஸ்ட் முதலாவதாக இந்த தூதை ரிசீவ் பண்ண ஆளை தான் ஃபர்ஸ்ட் குறிக்கும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ அதே சமயத்துல இப்ப அந்த தூது செய்தியை நம்ம எல்லாருக்கும் இப்ப கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம எல்லாரும் ஆக்சஸ் பண்ற லெவல்ல தான் இப்போ இருக்கிறோம் இறைவனுடைய அருளை கொண்டு. இப்ப இந்த தூது செய்தியை நம்ம வாசிக்கக்கூடிய அனைவரையும் இந்த க அப்படின்ற நீ அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு நம்ம வாசிக்கக்கூடிய அனைவரையும் குறிக்குது. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த குர்ஆன்ல என்ன சொல்லுது ஏதாவது தெரிஞ்சுக்கணுமே அப்படின்ற அடிப்படையில தானே நம்ம உட்கார்றோம். ஸோ அப்போ வந்துட்டு விஷயம் வந்து நம்ம அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதன்படி வாழ்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்றோம். 100% இல்லாட்டினாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய அழகான அருள், பிளெஸ்ஸிங்ஸு, சமாதானம் இதெல்லாம் வந்துட்டு மித்தவங்களுக்கும் கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தும் சொல்லும் பொழுது, வாழ்ந்து எடுத்து சொல்லும் போது சில பேர் கேட்கல அப்படின்னா அதை பத்தி கவலைப்படாத, அவர்கள் குறித்து உன்னிடம் விசாரிக்கப்பட மாட்டான், அவர்களுக்கு தான் அந்த விசாரணை நடக்கும், உன்கிட்ட நீ வந்துட்டு அதை குறித்து நீ கவலைப்பட தேவையில்லை அப்படின்ற அந்த உணர்வு. உன்னைய நீயே சீர்படுத்திக்கிறதுக்கு முதல்ல பாரு. செல்ஃப் கரெக்ஷன்ஸ் தான் இங்க வந்து முக்கியமா ஹைலைட் பண்ணுது.
அடுத்தது வலன், லன்ங்கிறதுக்கும் லா அப்படிங்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம்னா, லானா வந்துட்டு இல்லை அப்படின்னு அர்த்தம், லன்னா இல்லவே இல்லை, நெவர் அப்படின்றது. என்ன இல்லவே இல்லை. தர்லா, தர்லா அப்படின்னா திருப்தி அப்படின்றது அர்த்தம். அன்க உன்னை விட்டு, உன்னை குறித்து, உன்னிடம் அப்படின்ற நிறைய அடிப்படையில் அதை புரிஞ்சுக்க முடியும். அன்க அப்படிங்கும் போது உன்னை குறித்து, உன்னிடம் திருப்தி கொள்ளவே மாட்டார். அது யாரு அப்படின்னா யகூதுகள். யகூதுகள் அப்படிங்கும் போது யூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா மொழியாக்கம் பண்ணுவாங்க. அவங்களையும் குறிக்கத்தான் செய்யுது அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில். அதே சமயத்துல இது மொழியியல் ரீதியா பார்க்கும்போது யகூத் அப்படின்ற வார்த்தைக்கு கைடு, வழிகாட்டக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இதுல அடங்கியிருக்கு. ஸோ யகூதுகள் உன்னிடம் திருப்தி அடையவே மாட்டார்கள். வாலா நசாரா, நசாராக்களும் மாட்டார். நசாரானா நார்மலா கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்தவர்கள்னு போடுவாங்க, அதுவும் குறிக்கத்தான் செய்யுது. மொழியியல் ரீதியா பார்க்கும்போது உதவக்கூடியவர்கள், ஹெல்பிங்ஸ், அவங்களும் வந்துட்டு உன்னிடம் திருப்தி அடையவே மாட்டார்கள். கைட் பண்றவங்களும் உன்னிடம் திருப்தி அடையவே மாட்டார்கள். ஹத்தா தத்தபிய மில்லத்தஹும், அவங்களுடைய மில்லத்தை நீ பின்பற்றும் வரை வந்துட்டு உன்னிடம் திருப்தி அடையவே மாட்டாங்க. யாரு? யகூதாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, உன்னிடம் திருப்தி அடைய. மில்லத் அப்படின்னா வழிமுறை அப்படிங்கிறத அர்த்தம். அதுல மில்லத் அப்படின்னா வழிமுறை அப்படின்னு அர்த்தம். மில்லத்துஹும் அப்படின்னா அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றும் வரை வந்துட்டு அவர்கள் வந்து திருப்தி அடையவே மாட்டார்கள். குல் இன்ன ஹுதா அல்லாஹு ஹுவ அல் ஹுதா, நிச்சயமாக இறைவனின் வழிகாட்டுதல் அதுவே வழிகாட்டுதல் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து இதை ஃபுல்லா வேர்ட் பை வேர்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோல்ஸ் வசனத்தை நம்ம பார்ப்போம். வல இன் அத்த பகுத்த அஹ்வாஹும் பகுத அல்லதி ஜாக மினல் இல்ம். அதாவது இல்மு, இல்முனா வந்துட்டு அறிவு, அறிவானது அறிந்து கொள்வதிலிருந்து, நீ அறிந்து கொள்வதிலிருந்து உம்மிடம் அறிவிலிருந்து உம்மிடம் வந்ததன் பின்னரும். பகத அல்லதி ஜாக அப்படின்னா உன்னிடம் வந்ததன் பின்னரும், ஜாகனா உன்னிடம் வந்த, அல்லதி அதன், பகதனா பின்னர், அறிவிலிருந்து உம்மிடம் வந்ததன் பின்னரும் அவர்களுடைய ஆசைகளை, அஹுவா அஹுவாஹும், ஹவா அப்படிங்கிறது வர அப்படின்னு அந்த வார்த்தையிலிருந்து வரக்கூடியது. அஹுவா அஹும் அப்படின்னா அவர்களுடைய ஆசைகளை அத்தபகுத்த பின்பற்றுவீராயின், வல இன் அத்தபகுத்த அப்படின்னா பின்பற்றுவீராயின். அதுக்கப்புறம் என்ன வருது? மாலக மினல்லாஹி மின் வலி, உனக்கு இல்லை இறைவனிடமிருந்து மின் வலி, பாதுகாப்பான விஷயம் எதுவும் இல்லை. வலா நசீரின் உதவியும் இல்லை. இந்த நசாரன்ற வார்த்தைக்கு வந்துட்டு உதவின்ற ஒரு அர்த்தமும் அடங்கி இருக்கிறத நம்ம இங்கேயே பார்க்கிறோம். ந ஸ்வாது ரா அந்த வார்த்தை இருக்கு இல்லையா? ஸோ அதுக்குள்ள வந்துட்டு ஹெல்ப் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குங்கிறத நம்ம இங்கேயே நம்மளுக்கு ஒரு ஹிண்ட் இருக்கு. அதாவது நம்மளுக்கு நல்ல ஒரு தெளிவுகள் கிடைச்ச பின்னரும் வந்துட்டு ஒருத்தவங்க நம்மளுக்கு சொல்லி தராங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய எல்லா விஷயத்தையுமே கம்ப்ளீட்டா வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது அவங்களுக்கானது. அவங்க சொல்லி கொடுக்குற விஷயத்துல இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இறைவன் நம்மளுக்கு என்ன உணர்த்துகின்றானோ அதன் அடிப்படையில் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒருத்தவங்க நமக்கு உதவுறாங்க அப்படின்னா அதற்காக வந்துட்டு அவங்க சொல்லக்கூடிய எல்லாத்தையும் வந்து நம்ம கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. அதற்காக அந்த உதவுனவங்களுக்கு நன்றியோட தான் இருக்கணும். அதே சமயத்துல நமக்குன்னு ஒரு தனித்தன்மையோட இறைவன் நமக்கு வழிகாட்டிக்கிட்டு இருப்பான், வழி நடத்திக்கிட்டு இருப்பான். ஸோ அதை நம்மளுக்கு தெளிவு அடைஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க சொல்லிட்டாங்களே, இவங்க பண்ணிட்டாங்களே அப்படின்ற அடிப்படையில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்துல சமாதானத்தையும் நம்ம வந்துட்டு எப்பவுமே கையில வச்சுக்கணும். அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்றதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இறைவன் நம்மளுக்கு உணர்த்துறதை நம்ம விட்டுட்டு மனிதர்களுக்கு பயந்து இன்னும் அவசரத்தனத்தினாலையும் இன்னும் தற்காலிக லாபத்தையும் மனசுல நிறுத்தி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அந்த தற்காலிக லாபம் தான் கிடைக்குமே தவிர வந்துட்டு இறைவனிடமிருந்து ஒரு முழுமையான ஒரு பாதுகாப்போ நீடித்த உதவியோ வந்துட்டு உனக்கு கிடைக்காது அப்படின்ற அந்த நினைவூட்டல் வந்து இங்க கொடுக்கப்படுது. அடுத்து 121வது வசனம். அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப, எவர்களுக்கு நாம் வேதத்தை நாம் கொடுத்துள்ளோமோ அவர்களில் எத்துலூனஹு ஹக்கா திலாவத்திஹி, அதில் ஓதப்படும் சத்தியத்தை எவர்கள் வந்துட்டு ஓதுகின்றார்களோ, ஓதப்படுகின்ற சத்தியத்தை எவர்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டு அதில் ஓதப்படக்கூடிய சத்தியத்தை எவர்கள் ஓதுகின்றார்களோ, உலாயிக்க யூமினூன பிஹி, அத்தகையோரை அதை கொண்டு வந்துட்டு நம்பிக்கை கொள்பவர்கள். யூமினூன்னா நம்பிக்கை கொள்பவர்கள், பாதுகாப்பை அடைபவர்கள். ஒரு வேதம், வேத கோட்பாடுகள் நமக்கு கொடுக்கப்பட்டு அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை, சத்தியத்தை, அது என்ன நமக்கு உணர்த்துது, அது சொல்லக்கூடிய சத்தியம் என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி யார் வந்துட்டு வாழ்ந்து செயல்படுறாங்களோ, ஓதுகின்றார்களோ, ரெசைட் பண்றாங்களோ, அத்தகையவர்களே வந்து அதை கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை பெற முடியும். மேலோட்டமா அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் அங்க அங்க எடுத்து வந்துட்டு பார்க்கும்போது அது முழுமையான விஷயம் கிடைக்காது. இன்னும் ஏனாதானோ அது கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம, ரெஸ்பெக்டை கொடுக்காம, வேதம்னா எழுத்துடைய வேதம் மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு உலகமே வந்து இந்த வேத வரையறை அடிப்படையில் தானே இயங்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம உலகமும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும் நம்ம வாழும் பொழுது. ஸோ அந்த கற்றுக் கொடுக்கும் பொழுது அது என்ன நம்மளுக்கு உணர்த்துது, நம்மளுடைய சூழல் நம்மளுக்கு என்ன உணர்த்துதுன்னு சொல்ல அதுல இருக்கக்கூடிய ஹக்கை நம்ம வந்துட்டு ரிசைட் பண்ணணும். மனசுல வந்துட்டு படிச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும்.
அப்படி சிந்திச்சு பார்க்கும்போது தான் வந்துட்டு அதுல இருந்து இருக்கக்கூடிய பாதுகாப்பான விஷயத்தை அடைய முடியும். உலாய்க்க யூமினூன பிஹி, அத்தகையோரே அதை கொண்டு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கைக்குள்ள வர முடியும், பாதுகாப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ள வருபவர்கள் அப்படின்னு சொல்லுது. வமன் யக்ஃபுரு பிஹி, எவரும் அதனுடன் இருந்து நிராகரிப்பான ஒரு செயல்களை மேற்கொண்டால் உலாய்க்கஹும் அல் ஹாசிரூன், ஹாசிரூன்னா வந்துட்டு நஷ்டம், அத்தகைய அவர்கள் வந்து நஷ்டவாளிகளே. எவரேனும் அதை கொண்டு வமன் யக்ஃபுரு பிஹினா அதை கொண்டு எவரேனும் நிராகரித்தால் உலாய்க்கஹும் அத்தகைய அவர்கள் நஷ்டவாளிகளே. மேலோட்டமாகவோ இல்ல முற்றிலுமாகவோ நிராகரித்து வேத கோட்பாடுகளை நிராகரித்து வாழ்கின்றீர்கள், அலட்சியப்படுத்தி பொடுபோக்காக வாழ்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் வந்துட்டு நஷ்டம்தான் படுவாங்க. ஏதோ டெம்பரவரியா ஏதோ லாபம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சாலும் இறை கோட்பாடு, இந்த வேத பிரபஞ்ச கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதற்கு மாற்றமாக செயல்பட முடியாது, அதற்கு எதிராக செயல்பட முடியாது. அது பிரபஞ்சமே ஒரு சமநிலையை படுத்தக்கூடிய வகையில தான் இயங்கிட்டு இருக்கும். அந்த சமநிலையை குலைக்கிற வகையில செயல்பட்டு அதுல சக்சஸ் பண்ணிட முடியாது. லேசா நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை திருப்பி சீர்படுத்தக்கூடிய வகையில இந்த பிரபஞ்சம் வந்து இயங்கிட்டு இருக்கும். ஸோ அதை நம்ம கவனிக்காம நம்ம ஏனாதானு இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நம்ம சந்திப்போம், வேதனை தண்டனை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்றது இங்க நினைவூட்டலா இருக்கு. மொத்த வசனத்தையும் அப்படியே வாசிக்கலாம். 118ல இருந்து 121 வரைக்கும். அறியாது உள்ளவர்கள் கூறுவது, இறைவன் நம்மிடம் பேசுவதோ அல்லது அத்தாட்சியை நமக்கு கொண்டு வருவதோ இல்லையே ஏன்? அவ்வாறே இவர்கள் கூறுவது போன்றே இவர்களுக்கு முன்னிருந்தோரும் கூறினர். அவர்களின் இதயங்களுக்கு ஒப்பாக உள்ளது. உறுதி கொள்கின்ற மக்களுக்கு திடனாக அத்தாட்சிகளை தெளிவுபடுத்துகின்றோம். இதுக்கு தொடர்புடைய வசனங்கள்னு சொல்லிட்டு சில வசனங்கள் போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, இறைவன் நம்மிடம் பேசுறதே இல்லையே அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ இறைவன் வந்து எல்லாரு கூடயும் வந்துட்டு கனெக்ட்ல தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தாலே தெரியுது. நம்மளுக்கு உணர்த்தப்பட வேண்டிய விஷயங்கள் உணர்த்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. எப்படி நிம்மதியான அழகான சமாதானமிக்க ஒரு வாழ்க்கை, பாதுகாப்பான இப்படி வாழ்க்கை வாழ்றது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் உணர்த்தப்படத்தான் செய்யுது. அதை கவனிக்கும் போது அழகான முறையில அதுல இருந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நான் நினைவூட்டக்கூடிய வகையில நிறைய வசனங்கள் இருக்கு. அதுல ஒரு சில வசனங்களை நான் இங்கே போட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய நஃப்ஸ், ஒவ்வொருத்தவங்களுடைய ஆன்மாவிலிருந்துமே இறைவனுடைய தூது செய்தி எழும்புது அப்படிங்கிறது இந்த ரெண்டு வசனங்களும் சொல்லுது. தேனீக்கு உணர்வூட்டப்படுது அப்படிங்க, தேனீக்கு கூட உணர்வூட்டப்படுது அப்படின்றது இங்க எல்லாத்துக்குமே எல்லா ஜீவராசிகளுக்கும் உணர்வூட்டப்படுது. எந்த ஒரு ஜீவராசியும் இறைவனுடைய உணர்வூட்டுதல் இல்லாமல் இல்லை அப்படிங்கிறது 42:51 இருக்கும். ஆக்சுவலி 42:51 அந்த பஷர்ன்ற வார்த்தையில வந்துட்டு மனிதர்னு போட்டிருப்பாங்க. நார்மலா இப்ப நம்ம பேசினபடி வந்துட்டு பஷர்ன்ற வார்த்தை வெறுமனே அதை மனிதரை மட்டும் குறிக்கிறது இல்லை, ஜீவராசி அனைத்தையும் அந்த வார்த்தை கவர் பண்ணுது அப்படின்னு அதன் அடிப்படையில் அந்த வசனத்தை வாசிக்கும் போது இறைவனின் உணர்வூட்டுதல் இல்லாமல் எந்த ஒரு ஜீவராசியும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அதே சமயத்துல நம்மளுக்கு உணர்வூட்டப்படும் போது நம்ம அவசரப்பட வேண்டாம், அதுல வந்து நிதானமா அழகான முறையில கற்றுக்கொள்ள வேண்டும். ரப்பி சித்னி, இறைவனை எனக்கு அறியும் திறனை அதிகப்படுத்தி தருவார், சரியாக அறிந்து கொள்வதற்கு எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்ற அந்த தேவையும் இருக்கிறது. அதை நினைவூட்டக்கூடிய வகையில் இந்த வசனங்கள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் நிச்சயமாக நாம் ஜீவிதமாகவும் எச்சரிக்கையாகவும் சத்தியத்தை கொண்டு உன்னை அனுப்புகின்றோம். நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கையில பட்டு திருந்தி கொஞ்சம் கொஞ்சமா சீர்பட்டுக்கிட்டு வரும்பொழுது 100% இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சீர்பட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த விஷயத்த வந்துட்டு நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க லேஸ் லேசா சொல்ல ஆரம்பிப்போம். நம்ம கிட்டே கேட்பாங்க, நம்ம கிட்ட ஏதாவது மாற்றம் இருக்குது, நம்மளுடைய செயல்பாடுகள்ல மாற்றம் இருக்குன்னா என்ன, முந்தி மாதிரி இல்லையே, என்ன செய்தி அப்படின்லாம் நம்ம நம்மள்ட்ட கேட்கப்படுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சமயத்துல நம்ம அனுபவப்பட்ட தெளிவுகளை வந்துட்டு நம்ம நற்செய்தியாகவும் எச்சரிக்கையான விழிப்புணர்வான செய்திகளையும் சத்தியத்தை கொண்டு நம்ம வந்து எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருப்போம், வாழக்கூடியவர்களாகவும் கொஞ்சம் கொஞ்சமா அப்கிரேடாகவும் ஆயிட்டு இருப்போம். இன்னும் என்னென்ன குறைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் சீர்பட்டுக்கிட்டே வருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சொல்றதை கேட்காதவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நெருப்பும் போல ஒரு நெருக்கடி மிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள பத்தி நீ விசாரிக்கப்பட மாட்டீர், நரகத்தின் கூட்டாளிகள் பற்றி வினவப்பட மாட்டீர் அப்படின்ற ஒரு விஷயம். அது அவங்கள பத்தி நீ கவலைப்படாத. ஏன்னா சில நேரம் நம்ம அந்த மாதிரி மனிதனுடைய மனமே அப்படித்தானே, அவன் நம்ம புரிஞ்சுட்ட மாதிரி அவங்களும் புரிஞ்சுக்கணுமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதெல்லாம் வேண்டியது இல்லை அப்படின்றது. அதுக்கு அடுத்த ஒரு வசனம் வருது. ஹூதுக்கள் உன்னிடம் திருப்தி அடையவே மாட்டார்கள், நசாராக்களும் மாட்டார்கள், அவர்களின் வழிமுறையை நீ பின்பற்றும் வரை. இந்த ஹூதுக்கள் அப்படிங்கும் போது யூதர்கள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. அதே சமயத்துல வழிகாட்டக்கூடியவர்கள் யாரு, தான் தான் வழிகாட்டுறேன், நான் தான் கைடு உனக்கு அப்படின்ற அந்த ஒரு அழுத்தமா ஒரு ப்ரைடோட தான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில ஒருத்தவங்க செயல்படுறாங்களோ, இல்ல நசாராக்கள் கிறிஸ்தவர்கள்ங்கிற ஒரு அர்த்தம் தாண்டி உதவுதல்னு பொதுவான ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா, நான் தான் உனக்கு உதவுறவன் அப்படின்ற ஒரு தன்னை முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க சொல்றபடி முழுமையா நடந்துக்கணும். உனக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்ல, நான் சொல்றதை கேளு, நான் உனக்கு எவ்வளவு சொல்லி தர்றேன், அதனால நான் சொல்றதை முழுமையா கேளு அப்படின்லாம் வந்துட்டு டூ மச் டாமினேஷன் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, அவங்களோட டோட்டலா நீங்க கம்ப்ளீட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள ஃபாலோ பண்ற வரைக்கும் வந்துட்டு அவங்க திருப்தி அடையவே மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கூறும், நிச்சயமாக இறைவனின் வழிகாட்டுதல் அதுவே வழிகாட்டுதல் ஆகும். அறிவானது உனக்கு வந்த பின்பும், ஆரம்பத்துல தெளிவுகளை முன்ன பின்ன நமக்கு எது சரி தவறு, ஒருவேளை நமக்கு தப்பா கூட முடிவு எடுத்துருவோமா, அவங்க சொல்றதை கேட்டு போயிருவோமே அப்படின்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கிளியர்னஸ், ஒரு கிளாரிட்டி கொடுக்கப்படும். ஸோ அந்த அறிவானது உனக்கு வந்த பின்பும் அவர்களது ஆசைகளை பின்பற்றுவீராயின், அவர்களுடைய நினைப்புகளை பின்பற்றுவீராயின், உனக்கு இறைவனிடமிருந்து யாதொரு பாதுகாப்பும் இல்லை, உதவியும் இல்லை. ஸோ எல்லா இடத்துக்கும் அவங்க வந்துகிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு மனிதர்களை நம்ம உதவியாளர்களோ பாதுகாப்பாளர்களோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா இடத்துக்கும் அவங்க வந்துட்டு இருக்க மாட்டாங்க. நமக்கு இறைவன் எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்தன்மையோட கத்துக் கொடுப்பான். அது வந்துட்டு தர்மம் அறத்தோட இருக்கும். அது தூதுக்கள் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உதவக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயங்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து இறைவன் அடிப்படிப்படியா நமக்கு உணர்த்திக்கிட்டு இருப்பான். அதை நம்ம பின்பற்றும் பொழுதுதான் இறைவனிடமிருந்து எல்லா இடத்துல இருந்தும் ஒரு சப்போர்ட் கிடைக்கும், அழகான ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த இடத்துலயாவது நம்ம ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய புரிதல்ல தான் எங்கேயாவது ஃபிளா, குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கும். அதை நம்ம கரெக்டா நம்ம கவனிச்சு சரி செய்யும் பொழுது இறைவனுடைய அருளை கொண்டு அங்க சமாதானம், வெற்றி, அழகான முறையில உதவியும் கிடைக்குங்கிற அந்த நினைவூட்டல் இங்க கொடுக்கப்படும். இதை விட்டுட்டு தனி நபர்களை நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னா அது வந்துட்டு பிறகு இறை பாதுகாப்பு, இறை உதவி கிடைக்காது அப்படிங்கிற நினைவூட்டல். அதுக்கப்புறம் நம்மால் வேதம் கொடுக்கப்படுபவர்களில் எவர்கள் அதில் ஓதப்படும் சத்தியத்தை ஓதுகின்றார்களோ அத்தகையோரே அதனுடன் நம்பிக்கை கொள்பவர்கள். வேதம் வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மீன்ஸ் எழுத்து வடிவ வேதத்தை தாண்டி வேத கோட்பாடுகள் எல்லாருக்குமே புரிய வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி புரிய வைக்கப்பட்டுட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய சத்தியத்தை இன்னும் நல்லா அனலைஸ் பண்ணி அதில் வந்துட்டு செயலாக்கத்துக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணும் பொழுது அத்தகைய அவர்கள் வந்து அதுல இருந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்கின்றார்கள், நம்பிக்கை மிக்க ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்கின்றார்கள். எவரேனும் அதை நிராகரித்தால், அதுல இருக்கக்கூடிய சத்தியத்தை வந்துட்டு கவனிக்காம பொடுபோக்காக இருந்தால் அவங்க நிறைய நஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இங்க நினைவூட்டப்படுது. 42:51 நான் இங்க வந்து நான் எழுதியிருக்கேன். அதாவது இறைவன் ஏன் நம்மகிட்ட பேசுறது இல்லை, எந்த ஒரு அத்தாட்சியும் கொண்டு வர்றதில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு வசனம் வந்துட்டு எல்லார்கிட்டையும் அவனுடைய கனெக்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிறது. அத்தியாயம் 42 வசனம் 51. இறைவன் தனது வார்த்தைகளை உள்ளுணர்வாகவோ அல்லது திரைக்கு அப்பால் இருந்தோ அல்லது ஒரு தூதரை அனுப்பியோ இல்லாமல் ஒரு ஜீவனும் இருப்பதில்லை. பின் தான் நாடியதை தனது அனுமதியை கொண்டு உணர்வூட்டுகின்றான். நிச்சயமாக அவன் மேலானவன், ஞானமிக்க. ஸோ இங்க ஜீவன்னு போட்டிருக்கேன், ஒரு ஜீவனும் இருப்பதில்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மானிடர், மனிதர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த பஷர்ன்ற வார்த்தைக்கு ஜீவராசி அனைத்தையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கு. ஸோ எந்த ஒரு ஜீவனுமே, உதாரணத்துக்கு அந்த 16ல 68 பார்த்துட்டோம் அப்படின்னா தேனீக்கு கூட உணர்வு ஊட்டப்படுது. ஸோ அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தையும் கவர் பண்ணி தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு உணர்வு கொடுக்கப்படுது இல்லையா? தேனியே அப்போ கவர் பண்ணும். இப்போ எல்லா ஜீவராசிக்கும் வந்துட்டு இதனுடைய உணர்த்துதல் இல்லாமல் இல்லை, எந்த ஒரு ஜீவராசியும் இல்லை அப்படின்னு. இன்னொரு வமாக்கான அப்படிங்கும் போது அந்த மா அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு நாட், இல்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. வாட் என்ன அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த என்ன அப்படிங்கிற அர்த்தத்திலையும் இந்த வசனத்தை வாசிக்க முடியும். எப்படி வாசிக்க முடியும்னா, இந்த மாதிரி உணர்வூட்டுதல், இறைவனுடைய உணர்வூட்டுதல் இல்லாமல் ஏதேனும் ஜீவராசி இருக்குதா என்ன அப்படியே வாசிக்க முடியும். ஜீவன் ஏதும் இருக்குதா என்ன? பின் தான் நாடியதை தனது அனுமதியை கொண்டு உணர்வூட்டுகின்றான். நிச்சயமாக அவன் மேலானவன், ஞானமிக்கவன். இன்னொரு முறை இங்க இதையே வாசிக்கிறேன். இறைவன் தனது வார்த்தைகளை உள்ளுணர்வாகவோ அல்லது திரைக்கு அப்பால் இருந்தோ. திரைக்கு அப்பால் இருந்தோம்னா என்ன, அதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நமக்கு டைரக்டா ஒரு விஷயம் உணர்த்தப்படும், தெளிவாக உணர்த்தப்படும். அதை பெண்டிங்ல போடும்போது அது பின்னாடி போயிருது இல்லையா? அந்த விஷயம் வந்துட்டு தூக்கி பின்னாடி போட்டுடுறோம், திரைக்கு அப்பால போயிடுது. அப்பயும் அந்த திரைக்கு அப்பால இருந்தும் ஏதோ ஒரு வகையில வந்துட்டு நமக்கு விஷயம் வந்து உணர்த்தப்பட்டுட்டு இருக்கும். எப்படி செயல்படணும், ஒரு அவசர கோவப்பட்டு ஆக்ரோஷமா பெருமையினால வந்துட்டு சில நேரம் வந்து வார்த்தைகளை விட்டுக்கிட்டு இருப்போம் ஆணவத்தோட. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆணவம் வேண்டாம், பெருமை வேண்டாம், பின்னாடி மிகப்பெரிய பிரச்சனையை நீ சந்திப்ப அப்படின்ற ஒரு உணர்வு அனுபவ ரீதியா நம்மளுக்கு வந்துட்டு உணர்த்தப்படும். அந்த உணர்வை நம்ம செவிமடுக்காம அதை தூக்கி ஓரமா போடுறோம் அப்படின்னா அங்கிருந்தும் லேசான முறையில உணர்த்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும், பின்னாடி போட்டாலுமே கூட. அதையும் நம்ம கவனிக்காம இருக்கும்போது ஒரு தூதரை அனுப்பியோ, தூதர்னா வெளிநபர்கள் மூலியமா இந்த வேணாம் அப்பா இப்படி படாத, அப்படி வேண்டாம அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதுக்கும் கேட்கல அப்படிங்கும் போது வெளிப்புறத்துல சூழ்நிலைகள் எல்லாமே வந்து தண்டனை மிகுந்ததாக பட்டு திருந்துற லெவல்ல இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில ஏதோ ஒரு வகையில வந்துட்டு நமக்கு இறைவன் நமக்கு உணர்த்தாமல் எந்த ஒரு ஜீவனும் இருப்பதில்லை. பின் தான் நாடியதை தனது அனுமதியை கொண்டு உணர்வூட்டுகின்றான். நிச்சயமாக அவன் மேலானவன், ஞானமிக்கவன் அப்படின்ற அந்த விஷயம். ஸோ இதை நம்ம என்னென்ன நினைவு கொண்டிருக்கோம்னா, இன்னைக்கு பார்த்த வசனங்கள்ல இறைவன் நம்மிடம் பேசுறதே இல்லைன்னு சொல்லிட்டு அறிந்து கொள்ளாமல் இருக்கிறவங்க வந்துட்டு சொல்றாங்க இல்லையா? நாமளும் சில நிறைய தடவை அந்த மாதிரி யோசிச்சிருப்போம், நமக்கு ஏன் இறைவன் எதுவும் சொல்லித்தரதில்லை அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, எல்லாரு கூடயும் இறைவன் கனெக்ட்ல இருக்கிறான் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதே சமயத்துல ஒருத்தவங்க நம்மளுக்கு சொல்லி தர்றாங்க, கைட் பண்றாங்க, ஒருத்தவங்க நிறைய நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கும் போது அவங்களுடைய சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு நம்ம மூசா நபி ஃபிரௌனையே எடுத்துக்கலாம். ஃபிரௌன் கிட்ட தான் வந்துட்டு மூசா நபி வந்துட்டு வளர்றாங்க சின்ன குழந்தையில இருந்து. அதுக்காக வந்துட்டு ஃபிரௌன் செய்யக்கூடிய அக்கிரமங்களுக்கு அவங்க சப்போர்ட்டா அவங்க மூசா நபி இல்லை.
சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்துருப்பான், நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருப்பாங்க, நிறைய பயிற்சிகள் எடுத்திருப்பாங்க, தற்காப்பு கலை பயிற்சி. ஏன்னா ஒரு அரச குடும்பத்துல வளர்றாங்கன்னா நிறைய விஷயம் அவங்களுக்கு வந்துட்டு கைட் பண்ணப்பட்டிருக்கும், நிறைய உதவிகளும் அவருக்கு கிடைச்சிருக்கும். அதுக்காக வந்துட்டு ஃபிரௌன் பண்ற அக்கிரமமான கொடுங்கோல் ஆட்சியை வந்துட்டு அவங்க வந்துட்டு சப்போர்ட்டா இல்லை, அதை வந்துட்டு அது தப்புன்னு தான் அவங்க சொல்றாங்க. அதே சமயத்துல மூசா நம்பிக்கை அவங்களுக்கு என்ன உணர்த்தப்பட்டுச்சோ அதன் அடிப்படையில அவங்க வாழ்றாங்க. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் உணர்த்த தெளிவான இது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மூசா நபி வந்து ஃபிரௌனுக்கு சப்போர்ட் இல்லை, அவங்க எனக்கு சோறு போட்டிருக்காங்க, என்னை வளர்த்துருக்காங்க, எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயம் எனக்கு வழிகாட்டி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படின்னா இறைவனிடமிருந்து மூசா நபிக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் உதவியும் கிடைச்சிருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அதே போல இதுதான் இங்கே மூசா நபியோடைய வரலாறு நினைவு கூர்ந்து அதோட அங்கேயே நிப்பாட்டிடாம நம்மளும் இதை வந்துட்டு அதுல இருந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அப்போ நமக்கு ஒரு விஷயம் உணர்த்தப்படுது, எது தர்மமோ எது இறை தர்மமோ அதெல்லாம் வந்துட்டு உறுதியா நிக்கிறதுக்கு இறைவன் நமக்கு அருள் புரியணுமே, அழகான முறையில சமாதானமான ஒரு வாழ்வியலை நமக்கு தரத்துக்கு இறைவன் அருள் புரியணும் அப்படின்ற அந்த விருப்பம் இங்க கொடுக்கப்படுது. விருப்பத்தை கொடுத்த இறைவன் அதன் வழி நடத்த அவனே போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.